அவர் பாரதிய ஜனதா கூட்டணியில் வந்து நீண்ட நடிக காலம் இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாஜக கூட்டணியில் இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அம்மையார் இறந்தவுடன் முதலமைச்சரானார் நான்காண்டுகளாக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் காவிரி பிரச்சனையை தீர்க்கவில்லை இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது உச்சநீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமல் அங்கு மேகதாதுவாகட்டும் எங்குமே அணை கட்ட முடியாது என்ற நிலை இருக்கிறது ஆகவே இது காவிரி மேலாண்மை முறையீட்டு ஆணையமும் காவிரி தீர்ப்பு ஆணையமும் உச்ச நீதிமன்றமும் இதை முடிவு செய்யும் ஓகே திமுக வருது ஸ்ரீலங்கல்ல பாஜக செஞ்சதை இங்கே செய்யறாங்க அதனால தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு நாங்க ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கோம் பாஜக எந்த மாநில கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அந்த மாநிலத்தில் உள்ள கூட்டணி கட்சியை விழுங்க ஆரம்பிக்கும் அதுக்கு பல முன்னுதாரணங்கள் பீகார் இருக்கிறது மகாராஷ்டிரால இந்தியாவின் நம்பிக்கை பெற்ற ஒரு இந்து மத தலைவராக இந்துத்துவ தலைவராக இருந்தவர் பால் தாக்கரே அவர்கள் அந்த பால் தாக்கரே அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள் அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார் அவர்களையே விழுங்கி கட்சியை உடைத்து அவர் கட்சியில் இருப்பவரை ஏக்நாத் சிங் முதலமைச்சராக்கி பிறகு அவரை காலி செய்து பாஜகவின் முதலமைச்சராகி இருக்கிறார் என்றால் இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் பிஜேபியுடைய சித்து விளையாட்டு என்று நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏமாந்து போய்விட்டார் அன்வர் ராஜா முழுத்து கொண்டார் தமிழ் சமூகத்தை காப்பாற்றுவதற்காக அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் அது நல்ல முடிவுதான் இல்லை இன்று நாங்கள் எண்பது விழுக்காடு வரை கிராம கமிட்டியை முடித்திருக்கிறோம் அதனுடைய ரிப்போர்ட் தலைவரிடம் கொடுத்திருக்கிறோம் பிறகு எங்களுடைய காமராஜர் அறக்காமராஜரில் இயற்றப்பட்ட காங்கிரஸ் அறக்கட்டளையின் சொத்துக்களை எல்லாம் நீதிமன்றம் மூலமாக மீட்டெடுத்திருக்கிறோம் அதை பற்றியும் ஒரு உரையாடல் இருந்தது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு எங்களுடைய அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தெரிவித்தோம் எங்களோடு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதராமன் அவர்கள் வந்திருந்தார் அவரை வாழ்த்திவிட்டு வாழ்த்து பெற்று வந்திருக்கிறோம் இது தொடர்ந்து ஜனநாயக கடமையை ஆற்றுவதை பாஜக தடுத்து வருகிறது இதுதான் உடைய இந்த புதிய ஆட்சியில் ஓராண்டுகளாக நடைபெறுவது மக்களை மூடநம்பிக்கையில் அழைத்து செல்வது ஏமாற்றுவது இப்படிப்பட்ட வேலையில் ஈடுபடுவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும் கடுமையாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் பெரிய இயக்கத்துடைய கோரிக்கை இல்ல அவர்களும் கூர்ந்து கவனித்தார்கள் நடந்ததை கேட்டு அறிந்து கொண்டார்கள் ஏற்கனவே நாங்கள் கண்டித்து விட்டோம் முதலமைச்சரும் அதற்கு ஒரு அறிக்கையாக பெருந்தலைவர் மீது அக்கறை உள்ளவர்கள் நாங்கள் இதை வேறு யாரும் தவறாக திசை திருப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் அந்த வகையில் அதோடு அதை முடித்திருக்கிறோம் ஆனால் வருத்தம் வருத்தம் தான் என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே பேரறிஞர் அண்ணா இயற்கை எழுதிவிட்டார் சில நேரங்களில் ஞாபக மருதி அல்லது எதையாவது இணைத்து கூட்டி குறைச்சி பேச வேண்டும் என்ற அடிப்படையில் பேசுவார்கள் அதை பொருட்படுத்த வேண்டிய அவர் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்